ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கயானாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபான் அலியுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று பேச்சு நடத்துகிறார். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத பங்களிப்பை பொழுதுபோக்குத்துறை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி பதினெட்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகளும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் முப்பத்தொன்று புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தில்லியில் நிலவி வரும் காற்று மாசு காரணமாக ஐம்பது சதவீத அரசுப் பணியாளர்கள் வீட்டிலிருந்து பணியாற்றலாம் என்று தில்லி அரசு தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மூன்று நாள் பயணமாக கயானா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபான் அலியுடன் பேச்சு நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தைக்குப் பிறகு பல்வேறு துறை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து இரண்டாவது காரிகாம் இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்கிறார். இதில் பங்கேற்கும் கரீபியன் பகுதியில் உள்ள இருபது நாடுகளின் தலைவர்களுடன் திரு நரேந்திர மோடி தனித்தனியே பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். நாளை கயானா நாடாளுமன்றத்தில் பிரதமர் உரையாற்றவுள்ளார். பின்னர் அங்குள்ள இந்திய வம்சாவளியினருடனும் அவர் கலந்துரையாடுகிறார். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளிநாடு வாழ் இந்தியர் தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கயானா அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபான் அலி கலந்து கொண்ட நிலையில் பிரதமரின் தற்போதைய பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக பிரேசிலில் இருந்து இன்று காலை கயானா சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடியை விமான நிலையத்தில் அந்நாட்டு அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபான் அலி மற்றும் அமைச்சர்கள் நேரில் வரவேற்றனர். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத பங்களிப்பை பொழுதுபோக்குத்துறை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாளிதழ் ஒன்றில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தில் முப்பது பில்லியன் டாலர் மதிப்புடையதாக பொழுதுபோக்குத்துறை வளர்ச்சி கண்டிருப்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். பொழுதுபோக்குத்துறையில் திறமையானவர்களை ஊக்குவிப்பது, அவர்களுக்கு தேவையான கட்டமைப்பை வலுப்படுத்துவது, அவர்களது செயல்திறனை உரிய வழிகளில் வெளிக்கொணர்வது உள்ளிட்டவற்றுக்கு மத்திய அரசு முன்னுரிமை தந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நூற்று பத்து கோடி பேர் இணையதளத்தை பயன்படுத்தி வருவதாகவும் சமூக வலைதளங்கள் அவர்களது படைப்பாற்றலை ஜனநாயகமயமாக்கும் பணிகளை செய்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். கோவாவில் நடைபெறும் ஐம்பத்தைந்தாவது சர்வதேச திரைப்பட விழா உலக சினிமாவைச் சேர்ந்த படைப்பாளிகளை கௌரவிக்கும் விதமாக அமைந்திருப்பதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
ஐம்பத்தைந்தாவது சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் இன்று தொடங்குகிறது. மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் தொடக்க விழாவில் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன், கோவா முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் மற்றும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றனர். தொடக்க நிகழ்வாக ஆஸ்திரேலிய இயக்குநர் மைக்கேல் கிரேசியின் பெட்டர்மேன் திரைப்படம் திரையிடப்படவுள்ளது. இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த திரைப்பட விழாவில் எண்பத்தோரு நாடுகளைச் சேர்ந்த நூற்று எண்பது திரைப்படங்கள் திரையிடப்படவுள்ளன. மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது அமைதியாக நடைபெற்று வருகிறது. காலை பதினோரு மணி நிலவரப்படி பதினெட்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. அங்கு காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்று வரும் இரண்டாவது கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி முப்பத்தொன்று புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அம்மாநிலத்தின் முப்பத்தோரு வாக்குச்சாவடிகளில் மாலை நான்கு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அங்கு மாவட்ட எல்லைப் பகுதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் பீகார் மற்றும் மேற்குவங்க எல்லைப் பகுதிகளில் ஊடுருவலை தடுக்கும் வகையில் காவல்துறையினருடன் இணைந்து மத்திய துணை ராணுவப் படையினர் கூட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நண்டெட் மக்களவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தலும் கேரளா, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட் மாநிலங்களில் உள்ள பதினைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் தற்போது நடைபெற்று வருகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதிகள் திரு கிருஷ்ணகுமார், திரு பாலாஜி ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று வெளியிட்டுள்ள உத்தரவில் இவ்வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் தமிழக காவல்துறை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் பகுதியில் மத்திய அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து திரு அரவிந்த் பனகாரியா தலைமையிலான பதினாறாவது நிதி ஆணையக் குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஆய்வுக்குழுவினர் பிரதமர் வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடினர்.
கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் வகையில் சி விஜில் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி கன்னியாகுமரி கடற்கரை பகுதியில் இன்று தொடங்கியது. இந்த ஒத்திகை இன்றும் நாளையும் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் ஆபரேஷன் சி விஜில், சஜாக், அம்லா, சாகர் கவாச் என்ற பல்வேறு பெயர்களில் பாதுகாப்பு ஒத்திகைகளை கடல் மற்றும் கடலோர பகுதிகளில் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று சி விஜில் என்ற பெயரில் இரண்டு நாட்கள் கடல்வழி பாதுகாப்பு ஒத்திகை துவங்கியது. இந்த ஒத்திகையில் கடற்படை, கடலோர காவல்படை காவலர்கள் ஈடுபட்டனர். குமரி மாவட்ட நாற்பத்தி எட்டு மீனவ கிராமங்களை ஒட்டிய கடல் பகுதிகளில் அதிநவீன ரோந்து படகுகள், தொலைநோக்கு கருவிகள் மூலமாக பாதுகாப்பு ஒத்திகையில் கடலோர பாதுகாப்பு குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தில்லியில் நிலவி வரும் காற்று மாசு காரணமாக ஐம்பது சதவீத அரசு பணியாளர்கள் வீட்டில் இருந்து பணியாற்றலாம் என்று தில்லி அரசு தெரிவித்துள்ளது. இதனை நடைமுறைக்கு கொண்டு வருவது குறித்து இன்று பிற்பகலில் தில்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு கோபால் ராய் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. தில்லியில் இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி காற்றின் தரக்குறியீடு சராசரியாக நானூற்று இருபத்தி ஏழாக பதிவானதாகவும் ஒரு சில பகுதிகளில் இந்த அளவு நானூற்று ஐம்பதை தாண்டி இருப்பதாகவும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. நேபாளத்தைச் சேர்ந்த இருபத்தாறு உறுப்பினர்களை கொண்ட அரசு பிரதிநிதிகள் குழு இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை புதுதில்லியில் நடைபெறும் முதலாவது சிறப்பு பயிற்சி திட்டத்தில் பங்கேற்கிறது. வெளியுறவு அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ள இப்பயிற்சி திட்டத்தில் அந்நாட்டைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் விதமாக இது செயல்படுத்தப்படுவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இலங்கையின் நிதித்துறையை வலுப்படுத்தும் வகையில் இருநூறு மில்லியன் டாலர் கொள்கை அடிப்படையிலான கடன் உதவிக்கு ஆசிய வளர்ச்சி வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. அந்நாட்டின் பொருளாதாரத்தில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் விதமாகவும் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த கடன் உதவி வழங்கப்படுவதாக ஆசிய வளர்ச்சி வங்கி தெரிவித்துள்ளது. பெரிய அளவிலான பொருளாதார செயல்பாடுகளிலும் நிதி கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் இலங்கை முன்னேற்றம் கண்டு வருவதாக அவ்வங்கி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து மற்றும் மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஜென்சியா நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் பி வி சிந்து இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் பூசானனை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் இருபது இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் லினோ ஹெஜ்மர்க்கை தோற்கடித்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். ஆசிய மகளிர் சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது. பீகாரின் ராஜ்கிரில் இப்போட்டி மாலை மணி நான்கு நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது. மூன்றாவது இடத்திற்கான ஆட்டத்தில் மலேசியா ஜப்பான் அணிகள் மோதுகின்றன. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி ரித்விக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் தில்லி குஜராத் அணியையும் தெலுகு அணி மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கயானாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபான் அலியுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று பேச்சு நடத்துகிறார். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத பங்களிப்பை பொழுதுபோக்குத்துறை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி பதினெட்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகளும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவில் முப்பத்தொன்று புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தில்லியில் நிலவி வரும் காற்று மாசு காரணமாக ஐம்பது சதவீத அரசுப் பணியாளர்கள் வீட்டிலிருந்து பணியாற்றலாம் என்று தில்லி அரசு தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து, மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.